வாங்கடி வடக்கு செல்லங்களா, நீங்க எங்கேயும் வந்துட்டீங்களா?
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
இவங்க எல்லாம் தூண்லயும் இருப்போம் துரும்புலயும் இருக்கும்னு சொல்ற மாதிரி எல்லா பக்கம் வந்துட்டாங்க.
எல்லா
அது என்ன நடந்துச்சுன்னா, ரீசெண்டா கோபிச்செட்டிப்பாளையம் Kadambur மலைக்கு தாங்க விசிட் பண்ணியிருந்தோம். நாங்களும் எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு Kadambur பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலயே இருக்க சந்தன காடு விருந்து அப்படிங்கிற ஹோட்டலுக்கு தான் விசிட் பண்ணியிருந்தோம். நாங்க போயிருந்த போது மத்தியானம் 3 மணி ஆயிருச்சு. அவங்க நிறைய ஸ்பெஷல் ஐட்டம் எழுதி போட்டிருந்தாங்க. ஆனா எல்லாம் தீந்து போச்சுன்னு வேற சொல்லிட்டாங்க. சரி, நான் அவங்களோட ஸ்பெஷலான பன் புரோட்டாவும் சிக்கன் செட்டிநாடு கிரேவியும் மஞ்சூரியன் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெடியானதெல்லாம் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தா நம்ம வடக்கு நண்பர் மாஸ்டர்ல இருந்து சப்ளை ஆள் வரைக்கும் எல்லாம் அவங்க தாங்க. டேய், நீங்க இந்த ஹில் ஸ்டேஷனே விட்டு வைக்கலையாடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. இலையை போட்டு பன் புரோட்டா வச்சாங்க. சுட சுட இருந்த சிக்கன் கிரேவி அப்படியே மேலாப்ல போட்டு நல்லா ஊற விட்டு எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு. அந்த சிக்கன் மஞ்சூரியன் சாப்பிடறதுக்கு நார்மலான டேஸ்ட்ல தான் இருந்துச்சு. ஆனா அந்த பஞ்சு புரோட்டா சூப்பருங்க. இது மட்டும் இல்லைங்க, இவங்க கடையில பிரியாணி, களி இந்த மாதிரி நிறைய ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. நாங்க கொஞ்சம் லேட்டா போனதுனால அதை ட்ரை பண்ண முடியல. நீங்களும் கண்டிப்பா இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு பாருங்க. இன்னும் எந்த வேலைக்கெல்லாம் இந்த வடக்கு நண்பர்கள் வரலைன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்.